ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் வைபவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் இன்டர்வியூவில் நம்ம தளபதி பற்றியும் கோட் படத்தை பற்றி சூப்பராக ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த கோட் படத்தில் ரெண்டு தளபதியும் நடிக்கிறத நான் லைவில் பார்த்தேன். ரெண்டு தளபதியுமே சும்மா கலக்கியிருக்காங்க. ஸோ அதை நான் பார்த்ததே லக்கியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வேறு எந்த ஒரு அப்டேட்டுமே ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு வெங்கட் பிரபு அவர்கள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் படத்தோட ரிலீஸ் டைமில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தென் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படத்தில் எந்த தளபதி கூட வருவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் இளைய தளபதி கூட தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ வச்சிருக்க ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கோட் படத்துக்கு அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம், ஆனால் லுக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. படத்தோட ஓல்டு கெட்டப் தளபதி கூட பிரசாந்த் பிரபுதேவா வரும்போதே தெரியும் ஆக்டர் வைபுவும் பிரேம்ஜியும் பார்த்தீங்கன்னா எங்களூர் தளபதி கூட தான் வரப்போகிறாங்க அப்படின்னு. படத்தில் முக்கியமான வில்லனே எங்களூர் தளபதி தான் சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது வைபு பிரேம்ஜி அவர்கள் எங்களூர் தளபதி கூட இருக்காங்க. அப்போனா இவங்களாம் பார்த்தீங்கன்னா வில்லங்க போல. தென் அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் மோகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லன் ரோல் தான் பண்ணுறாருன்னு சொல்லப்படுது. ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப இந்த படத்தில் எந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு போகிறாங்கன்னே தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். படத்தோட ட்ரெய்லர் வந்தாச்சும் கொஞ்சமாக கெஸ் பண்ண முடியும். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த கோட் படத்தோட அப்டேட்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தளபதி பற்றின சினிமா அப்டேட்டும் பொலிட்டிக்கல் அப்டேட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தளபதி பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாலே போதும். Thank you.